UTK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் மனசுக்கு பிடிச்ச வில்லியம் ஷேக்ஸ்பியரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் இங்கிலாந்தில் ஸ்டாட்ஃபோர்ட் அப்பான் ஆவன் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஏப்ரல் 26ஆம் தேதி 1564வது வருஷத்தில் பிறக்கிறாரு. இவர் தன்னுடைய 52வது வயசில் எந்த தேதியில் எந்த மாதத்தில் பிறந்தாரோ அதே தேதியில் 26ஆம் தேதி ஏப்ரல் 1616 இறந்திருக்காரு. இந்த ஒற்றுமை எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவருடைய அப்பா வந்து ஒரு கூலி தொழிலாளி, க்ளவ்மேக்கர். அப்பாவோட பேர் வந்து ஜான் ஷேக்ஸ்பியர், அம்மா வந்து மேரி ஆர்டன். இவங்க எல்லாருமே ஒரு குடும்பமாக இருக்காங்க. அவங்க அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுறார், பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்குது. அப்போது என்ன செய்யறதுனே இவருக்கு தெரியல. முதல்ல ஷேக்ஸ்பியர் அவர்கள் வந்து ஸ்டேட்ஃபோர் கிராமர் ஸ்கூலில் படிக்கிறாரு. படிக்கும்போது அவருக்கு மேலே தொடர்ந்து படிக்கிறதுக்கு வசதி இல்லை. ஏன்னா அவங்க அப்பா வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கார். அதனால் என்ன செய்கிறாருன்னா, படிப்பை நிறுத்திட்டு அந்த காலத்தில் இங்கிலாந்தில் இப்போ நம்ம சினிமா மாதிரி அப்போ வந்து நாடகங்கள் வந்து ஒரு இடத்துல நடக்கும். இப்போ நம்ம ஊரில் சர்க்கஸ் இப்போ நடக்கும், ஒரு ஒரு மாதத்துக்கு நடக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு ஊருக்கு அந்த சர்க்கஸ் போய்டும்ல. அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு நாடக கொட்டகையை போட்டு நாடகத்தை போடுவாங்க, மக்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. அப்புறம் அந்த நாடக கொட்டகையை அப்படியே காலி பண்ணிவிட்டு இன்னொரு ஊருக்கு போவாங்க. அந்த மாதிரி நடக்கும் அங்கே இங்கிலாந்தில். அப்படி ஒரு நாடக கொட்டகையில் ஷேக்ஸ்பியர் சின்ன பையனாக போய் அவருடைய வயிற்று பிழைப்புக்காக, குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக போய் வேலையில் சேர்றார். என்ன வேலை செய்கிறார் அப்படின்னா, இப்போ நம்ம டூ வீலரில் காரில் போகிறோம்ல, அதே மாதிரி அப்போ வந்து குதிரையில் குதிரை வண்டியில் போவாங்க. அப்போது இந்த நாடக கொட்டகைக்கு உள்ளார போகும்பொழுது இந்த குதிரையை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்காக இவர்கிட்ட கொஞ்சம் காசை கொடுத்து இவர் எல்லாருடைய குதிரைகளையும் பார்த்துக்குவார், நல்லா பராமரித்து வச்சுருப்பார். அப்புறம் தினம் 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 ஒரே ஒரு நாடகம் தான் நடக்கும். இடையில இடையில இப்போல்லாம் அது தியேட்டரில் கிடையாது. இப்போ எங்கள் ஊர் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய், முறுக்கு, இந்த சுண்டல் எல்லாமே கொண்டு வந்து இடையில கொண்டு வந்து உள்ளாரையே தியேட்டர் உள்ளாரையே விற்பாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் அந்த நாடக கொட்டகை உள்ளார அந்த வெளிநாட்டில் வந்து ஆரஞ்சு பழத்தை விற்பாங்க. அதே மாதிரி ஒரு ஆரஞ்சு பழம் விற்கிற ஒரு பையனாக என்ன பண்ணுறாருன்னா, ஒரு 4 ரீலாக போகும். ஒரு 4 ரீல் முடித்தோன்னே ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் போய் அந்த ஆரஞ்சு பழத்தை விற்றுட்டு வருவார். அதுக்கப்புறம் படம் ஆரம்பித்தோன்னே ஓரமாக நின்றுக்குவார். ஸோ தினம் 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 அந்த நாடகத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ அந்த நாடகத்தை அவர் பார்க்கும் பொழுது அவருக்கு எல்லா சீனும் மனசில் அப்படியே பதிஞ்சிருது. அப்புறம் கொஞ்சமாக முன்னேறி ப்ராம்ப்ட் ரீடர் அப்படின்பாங்க. அதாவது நாடகத்தில் நிறைய வசனங்கள் இருக்கும். அப்போல்லாம் அந்த காலத்தில் வந்து ஆண்கள் தான் பெண்கள் வேஷத்தையும் போட்டுக்குவாங்க. இப்போ இந்த ப்ராம்ப்ட் ரீடர் இருக்காங்களே, அங்கே ஓரத்தில் பேப்பர் வச்சு நிற்பாங்க. எல்லாருடைய டைலாக்கும் அவங்கள்ட்ட இருக்கும். அப்படியே பார்த்துக்கிட்டே வருவாங்க. யாராவது ஒருத்தவங்க திக்குனாங்கன்னா உடனே என்ன செய்வாங்கன்னா, இங்கேருந்து அவங்க அந்த திரை மறைவுலேருந்து அந்த வார்த்தைகளை அவங்க சொல்லுவாங்க, அந்த டயலாக்கை சொல்லுவாங்க. இது முன்னாடி உள்ளவங்களுக்கு தெரியாது. அந்த ப்ராம்ப்ட் ரீடராக நம்ம ஷேக்ஸ்பியர் வேலை பார்க்குறாரு. அப்போது ஹீரோட டைலாக்கு, ஹீரோயினோட டைலாக், எல்லாருடைய டைலாக்கும் அவருக்கு அத்துப்படியாக இருக்குது. ஒரு நாள் ஒரு கேரக்டரில் நடிக்கிறவர் வரல. அப்போ என்ன செய்யறதுன்னு அந்த முதலாளி தங்கும்போது இவரே நடிக்கிறாரு. அப்போது அந்த நாடகத்தினுடைய திறன் வந்து அவருக்கு நிறைய வந்துடுது. அதனால் அந்த நாடகங்கள் எழுதும் பொழுது முதல்ல கவிதையெல்லாம் எழுதுறாரு, நாடக வடிவில் வந்து வசனங்கள் மாதிரி எழுதுறாரு, கவித்துவமாக எழுதுறாரு, அதில் நிறைய நகைச்சுவை கலந்து எழுதுறாரு. இப்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய 18வது வயசுலேயே ஆனி ஹாத்வே அப்படின்னு ஒரு 26 வயது பெண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணோன்னே சுசானா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் ஹேமட் ஜுடித் அப்படின்னு ஒரு ஆண் ஒன்று பெண் ஒன்று ரெட்டை குழந்தைகளாக பிறக்குது. இப்போ இந்த ஹேமட் அப்படிங்கிற அந்த ஆண் குழந்தை கொஞ்ச நாள் அது இறந்து போயிடுது. அது வந்து அவருக்கு ஒரு மாறாத ஒரு ரணத்தை உள்ளத்தில் ஏற்படுத்துது. இவர் எழுதிய அந்த நூல்கள்லாம் இருக்குல்ல, அதனுடைய வசனங்களாகட்டும் அந்த கதை ஆகட்டும், அது ட்ராஜடியாக இருந்தாலும் சரிதான், இல்லை அது வந்து ஒரு வரலாற்று நாவலாக அவ்வளோ அருமையாக இன்றைக்கும் இருக்குது. மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸோ, ரோமியோ ஜூலியட்டோ, இல்லை ஹேம்லெட்டு, ஒத்தல்லோ, டெம்பஸ்ட்டு, எத்தனை ஆண்டுகள், 450 வருடங்கள் ஆயிருக்கு. ஆனால் அவருடைய எழுத்துக்கள் வந்து இன்றைக்கும் நம்மளோட அது நிற்குது. இப்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கிலாந்துலேருந்து லண்டனுக்கு குடிமாறுறார். அவர் லண்டனில் தான் அவருடைய வாழ்க்கையே மாறி போகுது. லண்டனில் இருக்கும்பொழுது தான் அவர் வந்து நாடக கொட்டையில் சேர்றாரு. அவர் வந்து ப்ராம்ப்ட் ரீடராகிறாரு, அப்புறம் ஒரு நடிகனாக இருக்கார். அப்போது அந்த நாடக கொட்டாய் தீன்னு ஒரு நாடக கொட்டாய் இருக்குது. அதுக்கப்புறம் அதை குளோபுன்னு மாற்றுறாங்க, அந்த குளோபுன்னு. அந்த குளோபுங்கிற தேட்டர்னுடைய ஒரு பங்குதாரராகவே அவர் ஆயிடுறாரு. அப்போ அந்த அளவுக்கு அவருடைய உழைப்பும் அந்த அளவுக்கு அவருடைய எழுத்துக்கள் 400 வருடத்தை கடந்தாலும் இன்னமும் பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிகமாக விற்கக்கூடிய புத்தகம் எதுனா ஷேக்ஸ்பியரோட புத்தகங்கள் தான். இன்றைக்கி கூட ஒரு ஆண்டுக்கு 3000 புத்தகங்கள் வந்து அதிக விலையில் விற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த இவருடைய அந்த எழுத்து திறமை இருக்குல்ல, அது வந்து யாருக்குமே கிடைக்காத ஒன்று. அவருடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றுமே இன்றைக்கும் நம்மளுடைய உள்ளத்தில் அப்படியே கொள்ளை கொண்டிருக்கு. அவருடைய 49வது வயதில் 1613ஆம் வருடமே புத்தகங்கள்லாம் நம்ம எழுதுனது போதும் அப்படின்னு அவருடைய சொந்த ஊருக்கே, ஸ்ட்ரேட்ஃபோர்ட் அப்பான் ஏவனுக்கே திரும்ப வந்துடுறாரு, இங்கிலாந்துக்கே திரும்ப வந்துடுறாரு. இது ஒரு அரிதான அரிதான காட்சி. நாம் இப்போ ஒரு வேலையை செய்கிறோம், ஒரு எழுத்தாளராக இருக்கோம்னா நாம் சாகிற வரைக்கும் ஒரு எழுத்தாளராக எழுதிட்டு இருப்போம். ஆனால் ஷேக்ஸ்பியர் என்ன பண்ணுறாருன்னா 52வது வயதில் அவர் இறந்து போகிறாரு. அவர் இறந்து போகிறதுக்கு ஒரு 3 வருடங்களுக்கு முன்பே 49வது வயதிலே என்ன பண்ணுறாருன்னா அவர் எழுதுறதை நிறுத்திடுறாரு. அந்த குறுகிய காலத்தில் இந்த 52 வயதுக்குள்ளே, அந்த 49வது வயதுக்குள்ளேயே அவர் சாதனையாளராக இருக்கார். இப்போ நம்ம எப்படி ஒரு பேண்டமிக் வந்துச்சோ, கொரோனா வந்துச்சோ, அதே மாதிரி அவருடைய காலகட்டத்தில் பிளேக் அப்படின்னு ஒரு கொள்ளை நோய் வந்துச்சு, ஒரு பேண்டமிக் வந்துச்சு. அந்த காலகட்டத்துலேயும் நாடக கொட்டாய் கிடையாது, யாரும் வெளியில் போக முடியாது. அப்போ வீட்லேயே இருந்து நிறைய புத்தகங்களை அவரால் எழுத முடிஞ்சிச்சு. இவரை பற்றி சொல்லணுன்னா அவருடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் அதை எத்தனை முறை நீங்கள் படித்தாலும் மனசு வந்து அப்படியே கொள்ளை கொள்கிற ஒரு விதமாக இருக்கும். இப்போ அந்த ஹேம்லெட் அப்படிங்கிற அவருடைய பையன் இறந்ததால தான் ஹேம்லெட் அப்படின்னு அந்த கதையை எழுதுறாரு. சில கதைகளில் அப்படியே சோகம் வழிந்தோடும், சில கதைகளில் அப்படியே காதல் வழிந்தோடும். ஒவ்வொரு எழுத்துக்களுமே ஷேக்ஸ்பியரோடது அழியாத காவியங்கள். அவர் வந்து இறந்திருக்கலாம், ஆனால் அவருடைய எழுத்துக்கள் இன்னமும் நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அவர் வந்து ஏதோ ஒரு கிராமத்தில் பிறந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து ஆனால் வாழ்க்கையில் ஒரு வெற்றியாளனாக மாறியிருக்காரு. இதை தான் எல்லாரும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடிபடுற பந்து தான் மேலே எழும்போம். நம்ம அப்பா பெரிய பணக்காரரா இல்லையே, நம்மக்கிட்ட கார் இல்லையே, பங்களா இல்லையே அப்படிலாம் நினைக்காம நீ உன்னுடைய திறமையை கண்டுபிடித்து முன்னேறினால் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை உன்னால் அடைய முடியும். இன்னைக்கு உனக்கு எழுத தெரியும்னா நீ ஒரு எழுத்தாளனாக ஆகலாம். நீ பாட்டு பாட தெரியும்னா ஒரு பாடகனாக ஆகலாம். ஒரு ஓவியம் வரைய தெரியும்னா நீ ஒரு ஓவியனாக ஆகலாம். ஆனால் அந்த விஷயத்தில் உன்னுடைய முழு கவனத்தையும் நீ செலுத்தினால் மட்டுமே உன்னால் வெற்றியாளனாக மாற முடியும். ஷேக்ஸ்பியர் அவ்வளவு பெரிய திரைக்கதைகளை எழுதியிருக்கிறார் என்றால் தினம் தினம் அவர் பார்த்த அந்த நாடகங்கள், அவர் கேட்ட அந்த வசனங்கள், இப்படி தான் ஒரு நாடகம் இருக்கணும், இப்படி தான் இதில் வசனங்கள் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாடகத்தை திரும்ப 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 அவர் உச்சரித்து கேட்டதால் தான் அவரால் ஒரு பெரிய மா மேதையாக, ரொம்ப படிக்கவே இல்லை, ஆனால் அவருடைய எழுத்துக்கள் வந்து இன்றைக்கும் நம்ம மனசில் நிற்கிதுன்னா அவருடைய முயற்சியும் அவருடைய திறமையும் தான் காரணம். அதனால் உங்களிடத்தில் என்ன திறமை புதைந்து கிடைக்கிறதோ அதை கண்டுபிடித்து உங்களுடைய இலக்கு நோக்கி நீங்கள் முன்னேறினால் உங்களால் ஒரு மாபெரும் வெற்றியாளனாக மாற முடியும்.